தளபதியோட ஃப்ரெண்ட் actor srinath அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy குறித்து கவுண்டமணி அவர்கள் சொன்னதை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது தளபதியோட சன் jason sanjay எப்படிப்பட்டவர், சின்ன வயசுல இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, பழகிருப்பீங்க, ஸோ எப்படிப்பட்ட பர்சன் அவர் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் எப்படிப்பட்ட பர்சன் சொல்லிட்டு எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா, மன்மதன் படத்துல நான் கோ டைரக்டரா ஒர்க் பண்ணும்போது கவுண்டமணி அவர்கள் கிட்ட ஒன்று கேட்டேன். அதாவது அந்த டைம்ல நான் தளபதியோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றதுலாம் நிறைய பேருக்கு தெரியாது, ஸோ அவருக்கும் தெரியாது. ஆக்டர் vijay பத்தி என்னென்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். ரொம்ப நல்ல பையன் ஸ்ரீநாத், ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ரெண்டே வார்த்தை தான் சொன்னாரு. ஸோ அதே தான் jason sanjay நல்லா வளர்த்துருக்காங்க, இன்னாரோட மகன் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு யாரும் இருக்காது. thalapathy மாதிரியே ரொம்ப சாஃப்டா கிரவுண்டடா தான் இருப்பாரு. அண்ட் அவங்க தாத்தா மாதிரி இப்போ அவர் டைரக்ஷனை தேர்ந்தெடுத்திருக்காரு. நினைச்சிருந்தா அவர் பெரிய இயக்குநர்களோட படத்திலேயே ஹீரோவா அறிமுகமாயிருக்கலாம். பட் அவருக்கு டைரக்ஷன் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிட்டு அதை சூஸ் பண்ணியிருக்காரு. அதை பத்தி thalapathy கிட்ட கேட்கும்போது அது அவனோட விருப்பம், எங்க அப்பா இயக்குனரா இருந்து எனக்கு நடிக்க ஆசை இருந்துச்சுன்னு எங்க அப்பா கிட்ட சொல்லும்போது அவர் அதை நிறைவேற்றி வச்சாரு. ஸோ அதே தான் நானும் பண்றேன், அவனுக்கு என்ன ஆசை இன்ட்ரெஸ்டோ அதை பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி தான் thalapathy சொன்னாரு. அண்ட் சஞ்சயுமே அதுக்காக ப்ராப்பரா கன்னடா போயிட்டு டைரக்ஷன், எடிட்டிங், சினிமோட்டோகிராஃபின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே படிச்சுட்டு வந்திருக்காரு. ஸோ அவர் பெருசா வரட்டும் அப்படின்ற மாதிரி ஸ்ரீநாத் அவர்கள் விஷ் பண்ணியிருக்காரு. அண்ட் ரீசெண்டா கவுண்டமணி அவர்களோட மனைவி இறந்தப்போ thalapathy போயிருந்தாரு ஃபியூனரலுக்கு. ஸோ அது நிறைய பேருக்கு அப்போ ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு சில படங்கள்ல தான் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஸோ பெருசா பழக்கம் இல்லையே நினைச்சோம். பட் ஆனால் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் அண்ட் பாண்டிங் இருந்திருக்கு போல. ஏன்னா ஆன் ஸ்கிரீன் இல்லாம ஆஃப் ஸ்கிரீன்லயுமே எல்லாரையும் கலாய்க்கிற கவுண்டமணி அவர்கள்கிட்ட இருந்து thalapathy பத்தி இந்த மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸ் வந்திருக்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.